நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலை டெல்லியில் அமித்ஷா வீட்டில் சந்திச்சாரு அப்படின்னு ஒரு விஷயம்தான். உடனே கூட வந்து ஜேபி நட்டா இருந்திருக்காங்க, பிஎல் சந்தோஷ் அவர்கள் இருந்திருக்காங்க. அந்த விஷயம் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு பெரிய கேள்வி. இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக சார்ந்த ஊடகத்துக்கு பெரிய ஒரு விவாத பொருளாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஒரு சர்ப்ரைஸாக கூட இருந்துட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்ற ஒரு விஷயத்தை வச்சு திமுக என்ன எதிர்பார்க்குறாங்கிறது தான் நம்மளோட பதிவு. அதாவது திமுக இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்கள் போறோம் அப்படின்ற கருத்துனாலதான் இந்த தீபம் ஏற்ற விட மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி 2014 எல்லாம் இரு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பின்படி தான் எல்லாமே நடைமுறையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நூற்றாண்டு காலமா இருக்கிறது வந்து நாங்கள் மாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அதே இரண்டு நீதிபதிகள் தானே இப்ப வந்து ஒரு தனி நீதிபதி வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வு கொடுத்திருந்தாங்க. மறுநாள் இவங்க அப்பீல் பண்ணும்போது கூட இரு நீதிபதிகள் தானே இன்னைக்கு கொடுத்திருக்காங்க இந்த தீர்வு. அதையும் ஏன் இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுக எதிர்பார்க்கிறது வேற அப்படின்ற மாதிரி. என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவங்க வந்து ஒன்றும் இல்லை, சிறுபான்மையர்கிட்ட வந்து நாளைக்கு வந்து திமுக கொட்டு வாங்கி தான் வரும். இது எங்க உச்சநீதிமன்றம் இல்லை, எங்க போனாலும் இதே தீர்ப்போட தான் அவங்க திருப்பி கொட்டு வாங்கி தான் வருவாங்க. நீட்டானாலும் சரி, எஸ்ஐஆர் குறித்தானாலும் சரி, ஆளுநருக்கு எதிராக எல்லா விஷயத்திலையும் திமுக கொட்டு வாங்குறது இது ஒண்ணு புதுசு இல்லைன்னு தான் நம்ம கருத்து. ஆனா இதையும் கூட 2026 தேர்தலில் சிறுபான்மையர்கிட்ட போய் சொல்லுவாங்க, பாத்தீங்களா உங்களுக்காக நாங்க வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் நாங்க போனோம் பாத்தீங்களா அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றதுக்காக தான் இவங்க பண்றாங்களே ஒழிய, இவங்களுக்கு வந்து தீபம் ஏத்துனா என்ன ஏத்தல என்ன இந்த அக்கறை எல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. 2026 தேர்தலில் இது எப்படின்னா, அதாவது பிரிட்டிஷ் பீரியட்ல எல்லாம் எப்படின்னா, இந்து முஸ்லீம் வந்து அவன் நல்லா பிளான் போட்டு இந்து முஸ்லீம் கூட சண்டை போட்டு அவங்க கூட அடிச்சுட்டே இருக்கணும், நம்ம வந்து அதுல குளிர்காயலான்ற அந்த மனப்பான்மை தான் இன்னைக்கு தமிழக அரசியல் திராவிட கட்சி அவங்களோட கூட்டணி சார்ந்த அனைவருக்கும் இருக்குன்னு தான் நம்மளோட கருத்து. இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னைக்கு வந்து பாஜக மட்டும்தான் இந்த இதுல உறுதியா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்காங்க அந்த இந்து முன்னணிக்கு. ஆனா இதை தவிர வேற மற்ற அரசியல் யாருமே இல்லை. திக திமுக அவங்கெல்லாம் ஒரே ஊர்னவங்க தான் நம்ம தெரியும். இங்க பாஜக கூட்டணியில இருக்கிறவங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களானாலும் சரி, அதாவது நீதிபதி கருத்துக்கு நீதிபதி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, ஒரு தீர்வு அளிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து ஒரு ஆறுதலா உண்மையா ஒரு சப்போர்ட்டாவா ஒரு பதில் அளிச்சிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு கூட எந்த ஒரு பதிவும் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துக்காக பதிவிடலைங்கிறது தான் வேதனை அளிக்கிறதுங்கிறது. ஏன்னா அது கூட தான் கூட்டணி அமைச்சு இது ஆட்சியை பெறணுமான்ற மாதிரி. ஏன் கேட்டுறேன்னா இந்துக்களுக்கு ஆதரவா பாஜகவை தவிர யாருமே இல்லைங்கிறது. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு வந்து இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒற்றை குரல் இருந்தது. அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தா அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு அதே 2026 எங்க கூட்டணியில வந்து யார் ஆட்சி அமைச்சாலும் இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பார்த்தான்னா அது இருக்காது. இந்த நேரத்துல ஏதாவது பேசினானா எப்படி இருக்குன்னா, அதாவது கூட்டணிக்குள்ளார ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற விஷயம் தான் இங்க இருக்குமே ஒழிய, ஒரு உரிமை, ஒரு இந்துக்களோட உரிமை மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இங்க அரசியல்ல யாருக்கு எப்படி சாதகமா இருந்தா யாருக்கு எப்படி பாதகமா இருந்தா இதுதான் பாக்குறாங்களே ஒழிய வேற எந்த நோக்கமும் திராவிட கட்சிகளுக்கு இல்லைன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு திருப்பரங்குன்ற விவகாரம் குறித்து ஊடகத்துல வந்து இனிமே விவாதிக்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு இரு நீதிபதிகள் வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஏன் கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா இதுவும் வரவேற்கத்தக்கது தான் நம்ம சொல்லணும். ஊடகத்துல உட்கார்ந்துட்டு பாத்தீங்களா எங்களோட முதல்வர் பாத்தீங்களா மத நல்லெண்ணத்துக்கு எவ்வளவு ஆதரவா இருக்கிறாரு பாரு பெருமையா சொல்லிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். இன்னைக்கு மேல்முறையீடு இவங்க செய்யறதானாலும் சரி, அரசு தானே ஒழிய இங்க இந்துக்களுக்கோ இல்ல சிறுபான்மையருக்கோ யாருக்குமே அந்த இடத்துல பிரச்சனையே இல்லை. அங்க தர்கா இருக்கு, தர்கா பக்கத்துல வந்து தீபம் ஏற்றினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிருன்னு அரசு தான் சொல்றாங்க. தர்காவோ முஸ்லிம்ஸோ யாருமே இதுக்கு எதிரானவங்க கிடையாது. ஆனா இன்னொரு விழிப்பு, சிறுபான்மையர் ஆனாலும் சரி திமுக எங்களை வச்சு ஏதோ ஒரு அரசியல் செய்யறாங்கன்னு தெரிஞ்சிட்டா மட்டும் போதுன்னு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து இதே தீர்ப்பு சிறுபான்மையருக்கு ஆதரவா இருந்திருந்தான்னா அந்த நேரத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது விஷயத்த பேசுவாங்களான்னு பார்த்தான்னா பேசவே மாட்டாங்க. அழகா அதை காய் நகர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இந்த இந்துக்களுக்கு இந்த தீர்ப்பு சாதகமா இருக்கும்போது தான் இவங்க இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. இவங்களுக்கு வந்து இன்னும் நான் மறுபடியும் சொல்றேன், இவங்களுக்கு வந்து இந்த தீபம் ஏற்றும் ஏற்றலைங்கிறதெல்லாம் இல்லை, அது என்னைக்கு இருந்தாலும் நீதி வரும், எல்லாமே ஏற்றப்படுவார்கள் தான். ஆனால் இன்னைக்கு வந்து நாங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போன பாருங்க அப்படின்னு இவங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு அரசியலுக்காக. இது வந்து இந்துக்கள் விழிப்படையணும்னு தான் நம்மளோட பதிவு. இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக சரி திராவிட கட்சிகள் என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையாண்டுட்டு இருக்காங்க. நிரந்தர தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தான்னா இந்துக்கள் மட்டும் விழிப்படைஞ்சிட்டா போதும். இன்னைக்கு வந்து சிறுபான்மையர் ஓட்டு வேணும்னு இந்த அளவுக்கு ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு இந்துக்கள் ஓட்டு எங்களுக்கு வேணாம்னு சொல்ற திராணியும் இவங்களுக்கு இல்லை. அதே இந்துக்கள் வந்து நாங்க இனிமே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கும் இங்க தைரியம் இல்லைன்னு தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வே இல்லை. ஆண்டு காலம், அதாவது பல ஆண்டு காலமா அங்க தீபம் ஏற்றி வந்திருக்கு, இடையில ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்தி வச்சிருக்கு. மறுபடியும் உரிமை இந்துக்களுக்கு உரிமை அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு வரும்போது கூட இங்க அரசியலுக்காக ஏதோ ஒரு கட்சி தடையா இருக்குதுன்னா அந்த கட்சி வேணுமா வேணாமான்னு தான். ஏன்னா அவங்களோட சுயநலத்துக்காக மக்களை எப்படி வேணுமானாலும் திசை மாத்தி விட்டுட்டு போகலாம். ஆனா சுயமா சிந்திக்கிற ஒவ்வொரு மக்கள் இன்னைக்கு இந்துக்களானாலும் சரி, இன்னைக்கு முருகன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்ற கூட்டம் இன்னைக்கு ஒரு கூட்டம் இருந்துட்டு இருக்கு. எல்லாம் அந்த கூட்டம் எல்லாம் இன்னைக்கு எங்க போயிருக்குன்னு தெரியல. இன்னைக்கு தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் தானே, தமிழர்கள் பாரம்பரியம் தானே, தமிழர்கள் பாரம்பரியமா தீபம் ஏற்றி வந்தது தானே. இன்னைக்கு அதை ஏன் அவங்க எல்லாம் குரல் கொடுக்கறது இல்லைன்னா எல்லாமே ஏதோ ஒரு ஓட்டு வங்கிக்காக தான் சாலிடா அவங்க போடுவாங்க. அப்ப இந்த இடத்துல மதவாதம் யாருன்னு நினைக்கணும், RSS இல்ல சங்கிகளா? இவங்க அந்த மாதிரி சித்தரிக்கிறாங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். ஏன்னா இங்க வந்து மதவாதங்கிறது இப்போ ஒரு சர்ச்சிலையோ இல்ல சிறுபான்மையர் உட்கார்ந்து இனிமே 2026 தேர்தல் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பனா சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனா எந்த ஒரு இந்து கோயில்லையும் கூட இந்த மாதிரி நாங்க 2026 தேர்தல் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் எதுவுமே சொல்றது இல்லை. அப்ப யார் இந்த இடத்துல மதவாதிகள் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். அப்போ இதெல்லாம் தாண்டி திமுக ஆதரவாளர்கள், இன்னொன்னு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்ற அந்த இதுக்கு எதிராக வீதியில வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் 2026 தேர்தலில் ஒரே ஒரு குறிக்கோள் தான், அதாவது இன்னைக்கு வந்து மதவாத அரசியல் RSS BJP அது உள்ள வந்துரும், அதனாலதான் நாங்க வந்து தமிழகத்தை நாங்க காக்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு தான் இவங்க முயற்சி பண்றாங்களே ஒழிய, இவங்களுக்கு அக்கறையோ சிறுபான்மையர் அக்கறையும் இல்லை, இந்துக்களுக்கு அக்கறையும் இல்லை, எந்த அக்கறையும் இல்லை. இவங்களுக்கு வந்து 2026 தேர்தலில் இவங்க மண்டையில மிளகா அரைச்சி இவங்க ஆட்சியில் அமரணுங்கிறத தவிர இவங்களுக்கு வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்கிறாரு, அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு, BL Santhosh அவர்கள், JP Nadda எல்லாம் இருந்திருக்காங்கன்னு இன்னைக்கு அது அந்த சந்திப்பு வந்து ஒரு இயல்பான சந்திப்பாகவும் இருக்கலாம். இன்னொரு விஷயம், மேற்கு வங்கத்துல எல்லாம் நிறைய தேர்தல் விவகாரம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, தமிழகம் எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆனா அந்த இடத்துல வந்து அண்ணாமலையோட பங்கு நிறைய அதை பத்தி விவகாரம் என்னென்னங்கிறது பேசுறதுக்காக போயிருக்கலாம். இன்னொரு விஷயம், OPS அவர்கள் முன்னாடி நாள் போயிருக்கிறாரு. இந்த OPS போனதுனால OPS அவர்கள் நிறைய இன்னைக்கு வந்து OPS அவர்கள் அட திமுகவுக்கு தானே போவாருன்ற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. ஆனா அப்படி எல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து திமுகவை அகற்றணுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த திமுக அகற்றணுங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாம் இன்னைக்கு ஒன்றிணையணுன்ற மாதிரி தான் அந்த பேச்சு அடிபட்டது. இன்னும் நிறைய இருக்கலாம். டிடிவி தினகரன் எல்லாம் வந்து OPS துரோகி, அதனால OPS நாங்க ஆதரவா இருக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லலாம். ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு தடவை 2026 தேர்தலில் எல்லாரும் அவங்கவுங்க NDAவில் நீங்க இருங்க, நீங்க அதிமுக உங்க உட்கட்சியில் நாங்க வரமாட்டோம், ஆனா மக்கள் நலனுக்காக எல்லாம் கட்சியில ஒன்றிணையணுன்ற மாதிரி ஒரு பேச்சு தான் அடிபட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து 2026 தேர்தலுக்கு வந்து எந்த காரணத்தை கொண்டு, அதாவது OPS அவர்களையும் இல்ல டிடிவி ஆனாலும் சரி, இல்ல இங்க ஜி.கே. வாசன் ஆனாலும் சரி, இல்லை பாமக ஆனாலும் சரி, தேமுதிக ஆனாலும் சரி, இன்னைக்கு டேட்டுக்கு வரைக்கும் வேற எந்த கட்சிக்கு போறதா சொல்லலை. எல்லாம் என்டிஏல வருவாங்க, அதிமுக கட்சியோட ஒன்றிணைவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து பேசப்பட்டதா சில செய்திகள். உண்மை என்னன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் கூட 2026 தேர்தலில் வந்து கொஞ்சம் பாஜக வந்து கொஞ்சம் மக்களுக்காக, அதாவது திமுகவோட இந்த அஜெண்டா எப்படி இருக்குங்கிறது மக்களிடையே போய் சேர்த்துனா மட்டும் போதும், வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. கண்டிப்பா 2026 தேர்தல் பாஜக நல்ல வளர்ச்சி அடையும், அதிமுக கூட்டணியும் ஆட்சி பெறும்.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.